அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் தாளாண்மை பார்க்க போகின்றோம். தாளாண்மை என்றால் என்ன? உயிருக்கு உறுதி தருகின்ற நல்ல செயல்களை செய்வதில் தளராத முயற்சி உடையவரை பற்றி கூறுவதுதான் இந்த அதிகாரம். வாழ்வில் பல பல காலங்களில் உயிருக்கு நன்மை தராத பலவற்றில் ஈடுபட்டு கொண்டிருப்பவன் தான் சாதாரண மனிதன். உயிருக்கு நன்மை தருவது எது என்று உணர்ந்து உயிருக்கு நன்மை தராத பலவற்றை நீக்கி உண்மை அறிவுடையவரே தாளாண்மை உடையவர். அதாவது இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். வரும் நீரை கொல்ல முடியாத அளவிற்கு நீர் பெருகியுள்ள குளம், அந்த குளத்து பாய்ச்சலில் செழித்து வளரும் பயிர் போல தான் என்னும் கேள்வன் ஈவதை உண்டு வாழும் சுற்றத்தார்கள் நிம்மதியாக உறங்குகின்றார்களாம். கூத்தாடும் பெண்களின் கண்கள் போன்றுதான் தாளாளன் என்கிறார்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி தொன்னூற்றி ஒன்று. ஏலாற்ற கொல்லா குளத்தின் கீழ் பைங்கூழ் போல் கேளீவ துண்டு கிளைகளோ துஞ்சுப வாளாடு கூத்தியர் கண் போல் தடுமாறும் தாளாளர் குண்டோ தவறு. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் முயற்சி உடையவராக இருத்தல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.